ஹே கார்த்திக், மீட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. என் யூடியூப் சேனல் கொஞ்சம் ஸ்டக்கான மாதிரி இருக்கு. வீடியோஸ் போட்டுட்டே இருக்கேன், ஆனா யாரும் இல்லாத ரூம்ல பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, இது எல்லா புது யூடியூபருக்கும் வர பிரச்சனை தான். நீ ஒரு திறமையான தெருக்கூத்து கலைஞன் மாதிரி. ஆனா உன் திறமையை ரசிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அப்படிதானே?
ஆமா, கரெக்டா சொன்ன. என்கேஜ்மெண்ட்டே இல்ல. நான் ஏதோ முக்கியமான விஷயத்த மிஸ் பண்றேன்னு நினைக்கிறேன். நீ கம்யூனிட்டி பில்ட் பண்றத பத்தி நிறைய பேசியிருக்க. அதுதான் ரகசியமா?
இது ரகசியம் இல்ல நண்பா, இதுதான் யூடியூபோட புது கரன்சி. பிளாட்ஃபார்ம் மாறிடுச்சு. இப்போ இது வெறும் ஒரு தலைபட்சமான கண்டென்ட் கன்சியூம் பண்ற பிளாட்ஃபார்ம் இல்ல. மக்கள் இன்டராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி தான் ஒரு சேனலை முன்னாடி கொண்டு போகும். அது உனக்கு ஃபீட்பேக் கொடுக்கும், உன் மெட்ரிக்ஸை பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம உன் சேனலை அவங்களே ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனா நான் எப்படி ஆரம்பிக்கிறது? நான் இப்போ ரொம்ப சின்ன சேனல். முதல்ல நீ அஸ்திவாரத்தை போடு. முதல்ல உன்னோட ஐடியல் வியூவர் யாருன்னு யோசி. நீ யாரோட கனெக்ட் பண்ண நினைக்கிற, அவங்க ஆர்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அது தெரிஞ்சா உன் சேனலுக்கான தனித்துவமான ஸ்டைலை உருவாக்கலாம். உன்னோட அபவுட் செக்ஷன் அப்புறம் பேனர் ரொம்ப முக்கியம். அது உன் சேனல் என்னன்னு தெளிவா சொல்லணும். கூடவே மக்களும் கூட சேரணும்னு இன்வைட் பண்ணணும்.
அது லாஜிக்கா இருக்கு. நான் இதுவரை என் ஐடியல் வியூவர பத்தி பெருசா யோசிச்சதே இல்ல. எனக்கு புடிச்ச வீடியோஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தேன்.
அதுதான் மொத படி. அடுத்து நீ என்கேஜ்மெண்ட்டா ஆரம்பிக்கணும். வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அதை மறந்துடாத. கமெண்ட்ஸ்க்கு அர்த்தமுள்ள ரிப்ளைஸ் பண்றத மாஸ்டர் பண்ணு. அவங்க பேசுறத கேட்குற மாதிரி ஃபீல் பண்ண வை. யூடியூப் ஷார்ட்ஸு, கம்யூனிட்டி டேப்ல கேள்வி கேளு, போல்ஸ் போடு. இப்படி தான் நீ உடனடியான இன்டராக்டிவ் உரையாடல்களை ஆரம்பிக்கணும்.
நான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். ஆனா இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும் போல. நான் கம்யூனிட்டி டேப்ஸ் அவ்வளவா யூஸ் பண்றதில்ல.
அது ஒரு பெரிய கேம் சேஞ்சர். அப்புறம் உன் கம்யூனிட்டி வளர வளர நீ கனெக்ஷன்ஸை இன்னும் ஆழமாக்கலாம். லைவ் ஸ்ட்ரீம்ஸ் இல்லைனா கேள்வி பதில் செஷன்ஸ் பண்ணலாம். உன்னோட கம்யூனிட்டிக்கு மட்டும் புரியுற மாதிரி சில விஷயங்கள், ஜோக்ஸ் கூட உருவாக்கலாம். இது அவங்களுக்கு ஒரு சேர்ந்தார் போல உணர்வை கொடுக்கும்.
வாவ்! அதுக்கு நான் இன்னும் ரெடி இல்லன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பா போ அன்பு. அப்புறம் ஒரு வாட்டி உனக்கு ஒரு சின்ன குரூப் கிடைச்சதுன்னா அதை நீ மெயின்டைன் பண்ணணும். உனக்கு நம்பிக்கை உள்ளவங்களுக்கு சில சின்ன மாட்ரேஷன் வேலையை கூட கொடுக்கலாம். இது அவங்களுக்கு ஒரு பவர் கொடுத்த மாதிரி இருக்கும். புது கண்டென்ட் ஐடியாஸுக்கு அவங்க ஃபீட்பேக்கை எப்பவும் கேட்டுட்டுரு. அவங்களோட கருத்துக்களுக்கு நீ மதிப்பு கொடுக்குறன்னு காட்டு.
யோசிக்க நிறைய இருக்கு. ஆனா இது ரொம்ப உதவியா இருக்கு. நான் நல்ல வீடியோஸ் பண்றது மட்டும் இல்லாம, அத பார்க்கறவங்கள ஒரு குடும்பமா கட்டுற மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னாங்க. நீ வெறும் கிரியேட்டர் இல்ல, நீ ஒரு கம்யூனிட்டி லீடர். இது ஒரு மேரத்தான், ஸ்பிரிண்ட் இல்ல. நிலைத்தன்மையோட இரு. மதிப்புள்ள கண்டென்ட் கொடு. உன் கூட்டாளிகள் வளர்வாங்க.
நான் அந்த டாபிக்ல என் வீடியோல சொன்ன மாதிரி நீ அந்த அமைதியான வியூவர்ஸை ஒரு துடிப்பான சப்போர்ட்டிவ் கம்யூனிட்டி மாத்தலாம். அது உன் சேனலை வெடிக்க வைக்கும்.
Thank you Karthik. இப்போ எனக்கு இன்னும் மோட்டிவேஷன் கிடைச்சிருக்கு. என் ஐடியல் வியூவரை டிஃபைன் பண்ணி என் சேனலை ஆப்டிமைஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
அதுதான் ஸ்பிரிட். அப்புறம் அடிப்படை விஷயங்களோட நிக்காத. உன் வீடியோஸ்ல ப்ராப்ளம் சொல்யூஷன் ஹுக் எப்படி யூஸ் பண்றதுன்னு யோசி. ப்ராப்ளம் சொல்யூஷன் ஹுக்கா? அது என்ன? உன் வீடியோ ஆரம்பிக்கிற ஒரு வழி அது. உன் வியூவரோட பொதுவான பிரச்சனையை அது உடனடியாக சொல்லும். உதாரணத்துக்கு நீ உன் வீடியோவை இப்படி ஆரம்பிக்கலாம். யூடியூப்ல ஆர்வம் இல்லாத ரூம்ல பேசிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நல்ல வீடியோஸ் அப்லோட் பண்றீங்க, ஆனா என்கேஜ்மெண்ட் சுத்தமா இல்லை.
ஓ, புரியுது. இது வியூவர்ஸுக்கு அவங்க பிரச்சனையை நீ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும்.
கரெக்ட். அப்புறம் நீ உன் வீடியோ அந்த பிரச்சனைக்கான தீர்வா கொடுப்ப. அதை தொடர்ந்து அந்த அமைதியான வியூவர்ஸை ஒரு துடிப்பான சப்போர்ட்டிவ் கம்யூனிட்டியா மாத்துற ஒரு சுலபமான வழி இருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? நான் இப்போ எப்படி அந்த எங்கேஜ்டான ஆடியன்ஸை ஆரம்பத்துலேருந்தே உருவாக்குறதுன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இது வியூவர்ஸை நீ சொல்ற தீர்வை கேட்கணும்னு நினைக்கணும்.
இது ஒரு நல்ல டிப். என் வீடியோ இன்ட்ரோஸுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அஹ் இது எனக்கு ஒரு நல்ல ஃபார்முலா கொடுத்துருக்கு. அப்போ வேற என்ன முக்கியமான வழிகள் இருக்கு?
நான் என் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன லிஸ்ட்டை பார்ப்போம். முதல்ல கம்யூனிட்டி ஏன் முக்கியம்னு பேசலாம். நாம இப்போ பார்க்குற மாற்றம் என்னன்னு யோசிங்க. இது வெறும் கண்டென்ட் பார்க்குற பிளாட்ஃபார்ம் இல்லை. பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இன்டராக்டிவ் ஆகிட்டு. கம்யூனிட்டி தான் புது கரன்சி. ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி ஃபீட்பேக் கொடுக்கும், என்கேஜ்மெண்ட்டை பூஸ்ட் பண்ணும், உன் சேனலை ப்ரமோட் பண்ணுறவங்கள உருவாக்கும்.
அது ரொம்ப ஒரு சில சின்ன சேனல்ஸ் கூட அவங்களோட பயங்கரமான கம்யூனிட்டியால வளர்ந்ததை நான் பார்த்துருக்கேன். அது எனக்கு நம்பிக்கை கொடுக்குது, எனக்கும் அது நடக்கும்னு.
கண்டிப்பா நடக்கும். அடுத்து அஸ்திவாரத்தை போடுறது எவ்வளோ முக்கியம்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஐடியல் வியூவர் யாருன்னு பார்க்கறது, தனித்துவமான ஸ்டைலை உருவாக்குறது, அப்புறம் அபவுட் செக்ஷனை சரியா பண்றது, இதெல்லாம் முக்கியமான முதல் படி.
அப்போ என் ஐடியல் வியூவர் ஒரு கோடிங்ல ஆர்வமுள்ள சனந்தர் மாணவர்னா என் ஸ்டைல் ஊக்கம் படிக்கிற மாதிரி இருக்கணும். என் பேனர் அதை பிரதிபலிக்கணும்.
கரெக்ட். அப்புறம் அந்த அஸ்திவாரத்தை போட்டதுக்கு அப்புறம் நீ என்கேஜ்மெண்ட்டை ஆரம்பிக்கலாம். அங்கே தான் நீ அர்த்தமுள்ள ரிப்ளேஸ் பண்றதை மாஸ்டர் பண்ணணும். ஷார்ட்ஸு, கம்யூனிட்டி டேப்பை பயன்படுத்தலாம். அவங்களே கண்டென்ட் இல்லைன்னா வீடியோ ரிப்ளேஸ் பண்ணும்படி கூட கேட்கலாம். இது ஒரு சேர்ந்தால் போல் உணர்வை உருவாக்கும்.
சில கிரியேட்டர்ஸ் அவங்க வியூவர்ஸை ஒரு
டாபிக்ல வீடியோ ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. நானும் அது ப்ளே பண்ணணும்னு நினச்சதே இல்லை. அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் உன் கம்யூனிட்டி வளர வளர நீ கனெக்ஷன்ஸை இன்னும் ஆழமாக்கலாம். அதுக்கு தான் டிஸ்கார்ட் சர்வர் இல்லைனா ஃபேஸ்புக் குரூப், லைவ் ஸ்ட்ரீம்ஸ் பண்ணுறது, அப்புறம் இன்சைட் ஜோக்ஸை உருவாக்குறது கூட அந்த உணர்வை உருவாக்கும்.
அப்போ இது ஒரு படிப்படியான ப்ராசஸ். நான் எல்லாத்தையும் ஒரே டைம்ல பண்ணணும்னு அவசியம் இல்லை.
கரெக்டு. அப்புறம் கடைசியா உன் கூட்டாளிகளை எப்படி நிலைத்திருத்துறது, எப்படி இன்னும் வளருதுன்னு யோசிக்கணும். மாடரேஷன் அளிகளை பிரிச்சு கொடு. ஃபீட்பேக்கை கவனமா கேளு. தொடர்ந்து மதிப்புள்ள கண்டென்ட்டாக கொடு. இது உன் கம்யூனிட்டியும் உயிர் போட வச்சிருக்கும், புது மெம்பர்ஸை ஈர்க்கும். இது எல்லாமே உன் வியூவர்ஸோட ஒரு உறவு உருவாக்குறது தான் அன்பு.
Thank you Karthik. இது எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இப்போ ஒரு தெளிவான ரூட் மேப் கிடைச்ச மாதிரி இருக்கு. நான் இன்னைக்கு சாயந்தரமே என் சேனல் பர்சனாவை பத்தி யோசிக்க போறேன்.
அது ஒரு நல்ல பிளான்.
அப்புறம் நீ லைவ் ஸ்ட்ரீம் பண்ற ஸ்டேஜுக்கு வரும்போது ஒரு சின்ன டிப்பு. வெறும் ஆடியன்ஸ் கிட்ட பேசாம அவங்க கிட்ட கேள்வி கேளு. அவங்க கமெண்ட் பண்ணும்போது அவங்க பேரை சொல்லி பேசு. அவங்க வந்ததுக்கு நன்றி சொல்லு. இது அவங்களுக்கு ஒரு உரையாடல்ல நாங்களும் இருக்கோம்னு ஃபீல் பண்ண வைக்கும். கம்யூனிட்டி ஆப்ல புது வீடியோ டாபிக்ஸ்க்கு அவங்க கருத்து என்னன்னு போல்ஸ் போடு. இது நேரடி ஃபீட்பேக் வாங்கவும் சேனலை எந்த திசையில போகணும்னு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கும் ஒரு சுலபமான வழி.
அது ஒரு நல்ல பாயிண்ட். லைவ் ஸ்ட்ரீம்ஸ் பெரிய கிரியேட்டர்ஸ்க்கு மட்டும் தான் நினச்சேன். ஆனால் சின்ன சேனலுக்கும் இது ஒரு நல்ல டூல்னு இப்போ புரியுது.
ஆமா, அப்புறம் நிறைய வியூஸ் வாங்குறது மட்டும் குறிக்கோள் இல்ல. நீ பண்றதுல உண்மையிலே ஆர்வம் உள்ள ஒரு கூட்டத்தை உருவாக்குறது தான் குறிக்கோள். இவங்க தான் உனக்காக கமெண்ட்ஸ்ல பேசுவாங்க. உன் வீடியோஸை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவாங்க. உன்னோட கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
இப்போ ஒரு தெளிவான வழி இருக்கிறதால இது எனக்கு அவ்வளவு பெரிய விஷயமா தெரியல. Thank you Karthik. என் சேனலை பற்றி ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் இந்த உரையாடல் எனக்கு புது நம்பிக்கையும் ஒரு புது பார்வையும் கொடுத்துருக்கு.
எனி டைம் அம்பு. இந்த பயணத்துல நீ தனியா இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோ. நீ உருவாக்குற கம்யூனிட்டி தான் உன்னோட மிகப்பெரிய பலமா இருக்கும்.
ஹாய், இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படியே என்னோட சேனல் நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இது எனக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு ஒரு கம்யூனிட்டி எப்படி உருவாக்கணும்னு ஒரு தெளிவான பிளான் கிடைச்சிருக்கு. ஆனா இது என்ன இன்னொரு கேள்வி கேட்க வைக்குது. ஒரு கம்யூனிட்டி மட்டும் வச்சிருக்கிறதுல இருந்து ஒரு உண்மையான பிராண்டை எப்படி உருவாக்குறது? இது அதை விட பெரிய விஷயம் மாதிரி இருக்கு.
நீ கரெக்டா யோசிக்கிற அன்பு. ஒரு கம்யூனிட்டிங்கிறது உன் கூட்டம், ஒரு பிராண்டுங்கிறது உன் அடையாளம். உன் சேனலை பார்த்தாலே அவங்க ஒரு வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதை உருவாக்கணும்னா யூடியூப் உலகமே நம்ம காலுக்கடியில கான்ஸ்டன்டா மாறிக்கிட்டே இருக்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.
மாறிக்கிட்டே இருக்குன்னு என்ன சொல்ற? எனக்கு எல்லாம் நல்லா ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஷார்ட் ஃபார்ம் வீடியோவோட வளர்ச்சியை யோசிச்சு பாரு. ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாம் இப்போ வெறும் உங்க சைட் ஷோ இல்ல, அது புது வியூவர்ஸ் கொண்டு வர்ற ஒரு முக்கியமான வழி. அல்கோரிதம் ஆனா ரொம்ப அதிகமா புஷ் பண்ணுது. அது மூலியமா உன் பெரிய ஆழமான வீடியோஸுக்கு மக்களை கொண்டு வர்ற ஒரு அருமையான வழி. உன் பைத்தான் சேனலுக்கு லிஸ்ட், டப்புள் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், இல்லைன்னா மூணு ஷார்ட்கட் எல்லா பைத்தான் பிகினரும் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு முப்பது செகண்ட் ஷார்ட்ஸ் போடலாம்.
அது நல்ல ஐடியா.
நான் பெரிய டுட்டோரியல்ஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். நீ அல்காரிதம் மாற்றங்களையும் புரிஞ்சுக்கணும். முன்ன மாதிரி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணி நல்லா போகணும்னு நம்புற காலமெல்லாம் போச்சு. இப்போ அல்காரிதம் வியூவர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அது வாட்ச் டைம், செஷன் டைம், உன் வீடியோ வியூவர்ஸை எவ்வளோ நேரம் யூடியூப்ல வச்சிருக்குன்னு பார்க்கும். அப்புறம் உன் கம்யூனிட்டி எவ்வளோ இன்டராக்ட் பண்ணுதுன்னு பார்க்கும். அதனால தான் கம்யூனிட்டி உருவாக்குறது ரொம்ப முக்கியம். ஒரு என்கேஜ்டான கம்யூனிட்டி அல்காரிதம்க்கும் உன் கண்டென்ட் மதிப்பு மிக்கதுன்னு சிக்னல் கொடுக்கும். அப்புறம் இந்த கிரியேட்டர் எக்கானமி மாறிக்கிட்டே இருக்கிறதையும் மறக்காத. நாம வெறும் ஆட்சென்ஸ்க்கு வேலை வந்துட்டோம். ஒரு ஸ்ட்ராங் பிராண்ட் கம்யூனிட்டி இருந்தா சேனல் மெம்பர்ஷிப், லைவ் ஸ்ட்ரீம்ஸ்ல சூப்பர் சாட்ஸ், அப்புறம் உன் பிராண்ட் மதிப்புகளுக்கு ஏற்ற ஸ்பான்சர்ஷிப் கூட கிடைக்கும்.
அப்போ ஒரு பிராண்டுங்கிறது என் ஆடியன்ஸ்க்கு நான் கொடுக்கிற ஒரு வாக்குறுதி. எனக்கு புரியுது.
ஆனா என் வாக்குறுதியை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
உன் நீஷான பிகினர்ஸ்க்கான பைத்தானை பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ இன்னும் டீட்டெயிலா போவோம். அந்த பிகினர் யாரு? ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக படிக்கிற ஒரு ஸ்கூல் பையனா, இல்லைனா கரியர் மாறுற முப்பது வயசுக்காரனா? உன் பிராண்டோட ஸ்டைலும் கண்டென்ட்டும் இந்த பெர்சோனாவுக்கு ஏத்த மாதிரி பெரிய அளவுல மாறுவோம். நான் கரியர் மாறுறவங்கள டார்கெட் பண்றேன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். சூப்பர். இப்போ நாம உன் கண்டென்ட் பில்லர்ஸை டிஃபைன் பண்ணலாம். அந்த நீஷ்குள்ள நீ தொடர்ந்து பண்ண போற ரெண்டு மூணு முக்கியமான வீடியோ டைப்ஸ் என்ன? இது உனக்கு ஒரு தெளிவான ரூட் மேப்பை கொடுக்கும். அப்புறம் உன் ஆடியன்ஸுக்கு என்ன எதிர்பார்க்கலாம்னு ஒரு ஐடியா கொடுக்கும். உதாரணத்துக்கு உன் pillars beginner Python tutorials, real world project showcase, அப்புறம் career path and job interview tips அப்படின்னு இருக்கலாம்.
இது வெறும் கோடிங் வீடியோஸ்னு சொல்றதை விட ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா இருக்கு. இது என் பிராண்டோட நோக்கத்தை இன்னும் தெளிவாக்குது.
கரெக்ட். அப்புறம் இதை எல்லாத்தையும் உண்மையான ஆன்லைன் பர்சனாக கொண்டு வரணும். மக்கள் கோடு கத்துக்கு வருவாங்க, ஆனா உன் கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்க. நீ கோட் பண்றதுல கஷ்டப்பட்டதை, உன் ஃபெயிலியர்ஸ் பத்தி பேசு. இப்படிதான் நீ வியூவர்ஸோட ஒரு தனிப்பட்ட கனெக்ஷனை உருவாக்குவ.
என் கண்டென்ட் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அது தனித்து தெரியணும்னா என்ன பண்றது?
நீ இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு கத்துக்கணும். முதல்ல ட்ரெண்டிங் ஃபார்மேட்ஸை யூஸ் பண்ணு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சேலஞ்சில் இருந்தா இதை நான் கத்துக்க ட்ரை பண்ணேன் அப்படின்னு மற்ற நீஷ்ல பிரபலமான வீடியோ ஸ்டைல்ஸை பார்த்து அதை உன் கோடிங் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கோ. Twenty four hour Python project challenge பண்ணி வியூவர்ஸுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு காட்டலாம். அப்புறம் சர்ச் அண்ட் டிஸ்கவரிக்கும் உன் வீடியோவை ஆப்டிமைஸ் பண்ணும். ஒரு நல்ல தம்ப்நெயில் ஒரு கியூரியாசிட்டி கேப்பை உருவாக்கணும். அதாவது வியூவர்ஸ் உன் வீடியோவை கிளிக் பண்ணால் மட்டும்தான் பதில் கிடைக்கணும்னு ஒரு கேள்வி கேட்க வைக்கணும். உன் டைட்டில் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும், கூடவே கிளிக் பண்ணணும்னு ஆர்வத்தை தூண்டணும். பிகினர்ஸ்க்கான பைத்தான்ங்கிறது சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கு, ஆனால் பதினஞ்சு நிமிஷத்துல பைத்தான் கற்றுக்கலாம், ஜீரோலேருந்து ஹீரோ ஆனால் எப்போ வேணும் அப்படிங்கிறது சர்ச் பண்ணுற மாதிரியும் இருக்கு, கூடவே கிளிக் பண்ணுற மாதிரியும் இருக்கு. ஏன்னா அது ஒரு தெளிவான பல்லடையும் உணர்வையும் கொடுக்குது. அப்போ ஒரு வீடியோவை உருவாக்குறது எவ்வளோ முக்கியமோ அதை மார்க்கெட் பண்ணுறதும் அவ்வளோ முக்கியம். ஆமா, கடைசியா கொலாபரேஷன், நெட்வொர்க்கிங்க்கு பயப்படாத. உன் ஆடியன்ஸ் சைஸ் மாதிரி இருக்கிற வேற ஏதாவது ஸ்கில்லு சொல்லித்தர கிரியேட்டரை தேடி கண்டுபிடி. உதாரணத்துக்கு கிராஃபிக் டிசைன் இல்லைன்னா வெப் டெவலப்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் சேர்ந்து பண்ணலான்னு பேச் பண்ண. என் பைத்தான் பேக்கண்ட் ஓன் டிசைனை வச்சு ஒரு வெப்சைட்டை உருவாக்கும். இது ஒரு வின் வின். நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஆடியன்ஸை யூஸ் பண்ணி ஒரு தனித்துவமான கண்டென்ட்டை உருவாக்குவீங்க.
கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் பத்தி எனக்கு இப்போ நல்லா புரியுது. ஆனா அது பிராண்டுக்கு எப்படி சம்பந்தம்?
ஒரு பிராண்ட் ட்ரிவன் கம்யூனிட்டி ஒரு கிளப் மாதிரி இருக்கும். உன் பிராண்டோட ஸ்டைலை வச்சு இன்டராக்டிவ் கண்டென்ட் உருவாக்கலாம். வெறும் ரேண்டமா போல் போடாம அடுத்தது உனக்கு வேலை கிடைக்கிற மாதிரி என்ன ரியல் வேர்ல்ட் ஃபாதர் பண்ணலாம்னு கேளு. இது உன் பிராண்டோட வாக்குறுதியை வலுப்படுத்தும். உன் பிராண்ட் லாயல்ட்டியில கண்டென்ட் கொடுத்து ஒரு லாயல் சப்ஸ்கிரைபர் கூட்டத்தை உருவாக்கலாம். உதாரணத்துக்கு மெம்பர்ஸ் ஒன்லி சீரீஸ்ல நீ அட்வான்ஸ் கோட்டை பத்தி பேசலாம், இல்லைன்னா ஒரு பிரைவேட் டிஸ்கார்ட் சர்வர்ல வார வாரம் கேள்வி வந்து செஷன்ஸ் பண்ணலாம். இது உன் தீவிரமான வியூவர்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயம் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். அப்புறம் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கு ரிப்ளை பண்றது ரொம்ப முக்கியம். நீ ஆக்டிவா கேட்கறேன்னு காட்டும்போது உன் பிராண்ட் ஆடியன்ஸ் மேல உண்மையா அக்கறை காய்ச்சுன்னு தான் நிரூபிக்கும். இதெல்லாம் பண்றதுக்கு நிறைய உழைப்பு தேவைப்படுமே. உண்மைதான். நீ தொடர்ந்து கத்துக்கவும் புதுசு புதுசா ட்ரை பண்ணுவோம் தயாரா இருக்கணும். Creator focus channels, YouTube algorithm பத்தி இந்த பிளாக்ஸை படி, புது டூல்ஸ், பிளாட்ஃபார்ம்ஸை ட்ரை பண்ண தயாரா. ஒரு இடத்துலயும் ஸ்டக் ஆகியாத. அப்புறம் எதிர்கால மாற்றங்களுக்கும் தயாரா இருக்கணும். அடுத்த வருஷம் யூடியூப் ஷார்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு மாத்திட்டான்னா என்ன பண்றது? அப்போ ஒரு வீடியோ ஃபார்மேட் இல்ல, உன் கோட் பிராண்டும் கம்யூனிட்டியும் தான் உன்னை காப்பாத்தும். கடைசியா உன் வளர்ச்சிக்காக முதலீடு செய். இது புதிய எக்யூப்மெண்ட் வாங்குற காசு மட்டும் இல்ல, உன் ஸ்கிரீன் பர்சனாலிட்டி மேம்படுத்த நேரம் ஒதுக்கு. ஒரு புது எடிட்டிங் ஸ்கில்ல கத்துக்கோ. இல்லைன்னா ஸ்டோரி டெல்லிங் கிளாஸ் கூட போகலாம். உன் பிராண்டுங்கிறது உன்னோட ஒரு பகுதி தான். அது வளர்றதுக்கும் நீ வளர்றதுக்கும் நேரடி தொடர்பு இருக்க. வாவ்!
இது ரொம்ப விஷயம். ஆனா இது எல்லாம் கனெக்ட் ஆகுது. ரொம்ப நன்றி ஸ்பீக்கர். இப்போ நான் வெறும் வீடியோஸ் பண்றேன்னு இல்ல, ஒரு முழு அடையாளத்தை உருவாக்குறேன்னு ஃபீல் பண்றேன்.
அதுதான் சரியான மனநிலை. இப்ப சொல்லு, இந்த வாரம் உன் பிராண்டை உருவாக்க நீங்க எடுக்க போற ஒரு உடனடி ஸ்டெப் என்ன?
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.